வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்குற இடம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு இடம்னே சொல்லலாங்க. ஏற்காட்டில் இந்த மாதிரி ஒரு லேஅவுட் நீங்கள் பார்க்கவே முடியாது. அற்புதமான இடம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா சதுரடியில் இருக்கிற ஒரு இடங்க. அழகான மிளகு, காஃபி, சில்வர் உக்கு இந்த மாதிரி யார் வந்தாலுமே இங்கே இடம் இருக்கான்னு கேட்பாங்க. அந்த மாதிரி ஒரு இடம் தான் நான் பார்த்துட்ருக்கோம். நல்ல பசுமையான இடங்க. மரங்கள் சூழ்ந்த ஒரு இடம். காஃபி அழகாக இருக்கும், மிளகு இருக்கும், நல்ல மிடில் சைஸ் மரங்கள், சில்வர் உக்கு மரங்கள் இருக்குங்க. அந்த மாதிரி ஒரு இடத்துல 3125 சதுரடி வந்திருக்குங்க. 3125 சதுரடிங்க. ஒரு சதுரடியினுடைய விலை எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 1200 ரூவாங்க. இது வந்து இங்கே எல்லாமே 12,000 சதுரடி, 6000 சதுரடி இருக்குங்க. சதுரடியில் இருக்கிறதுனால இதை நம்ம கொஞ்சம் பிரித்து தராங்க. இந்த லேஅவுட் பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னா எல்லாம் சென்டில் தான் கிரையாகும். பட் இந்த என்ஆர்ஐயில் பார்த்தீங்கன்னா சதுரடியில் இருக்கிறதுனால நம்ம ரொம்ப பெஸ்ட்டான ஒரு இடம்னு சொல்லுவாங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காகட்டும், இந்த ஏரியாக்குள்ளே நம்ம ஒரு வீடு கட்டணும், இல்லை ரிசார்ட்டு, கெஸ்ட் ஹவுஸ் எதுவாக இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு இடம் அமையிறது கஷ்டங்க. சூப்பரான ஒரு இடம், மிஸ் பண்ணிடாதீங்க. கரெக்டாக லேக்லேருந்து நமக்கு 7 கிலோமீட்டர் வருங்க. அற்புதமான ஒரு இடம். என்ஆர்ஐ லே அவுட்னு சொல்லுவாங்க. அந்த லே அவுட்டில் தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். நீங்கள் அங்கே போய் விசாரித்து கூட பாருங்கள். அங்கே இடம் விற்கிறதுக்கு யாருமே அவ்வளோ சீக்கிரம் கொடுக்க மாட்டாங்க. இதில் நமக்கு 3150 சதுரடி, 125 சம்திங், 3125 சதுரடி நமக்கு வந்துருக்குங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த இடம் வேணும் அப்படின்னா அந்த ஸ்க்ரீன் உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு சிறந்த முறையில் பண்ணித்தரோம். இல்லை இது போன்ற இடங்கள் உங்களுக்கு ஏற்காட்டில் இருக்குது, விற்று கொடுக்கணும், இல்லை வேறு இடம் வேணும் வாங்கணும் அப்படின்னாலும்
ஏற்காடில் எந்த ப்ராப்பர்ட்டி நம்ம விற்கணுனாலே வாங்கணுனாலே வினய் ப்ராப்பர்ட்டிஸை நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். Vinay marketing channels Instagram, YouTube, Facebook மூணுத்துலேயுமே நம்ம டிஜிட்டல் மார்க்கெட்டிங் பண்ணியிருக்கோம். ஃபர்தர் டீட்டெயில் உங்களுக்கு எது வேணாலும் ஸ்க்ரீனில் உள்ள நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இமீடியட்டாக நான் உங்களுக்கு பண்ணித்தரோம். ஃபர்தர் சைட் விசிட் வேணுனாலும் நம்ம சேலத்துலேருந்து உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். லேஅவுட் போடுறதுக்கான ஏற்ற இடம், ஏற்கனவே இருக்கிற லேஅவுட்டுக்கு எல்லாமே நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நன்றி, வணக்கம். Vinay properties. Thank you.